ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிஸியான காலை ருட்டீன் விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்பவே பிஸியான நாள் தாங்க இன்றைக்கி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எழுந்தது லேட்டு, அதனால் எழுந்து கடகடன்னு சமையலெல்லாம் சமைச்சு எப்படி பாக்ஸில் பேக் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா அரிசி வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுட்டாங்க. எப்பயுமே சாதம் வடிக்கும் போது பார்த்திங்கன்னா நைட்டே அரிசி ஊற வச்சுட்டு காலையில் சாதம் வடிக்கும் போது பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறிட்டு சாதம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் எப்பயுமே நான் நைட்டே தாங்க ஊற வச்சு சாதம் வடிப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சாதத்துக்கு ஒலையும் பிடிச்சி வச்சாச்சு. காலையில் இட்லி சாப்பிடுவாங்கங்க, அதனால் இட்லியும் ரெண்டு அசல் ஊற்றிக்க போகிறேன். இட்லி பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா கலக்கி எடுத்துட்டாங்க. இட்லி வந்து இப்போ ஊற்றிக்கலாம். இட்லி பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா இட்லி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு இட்லி ஊற்றி நல்லா வந்து வேகட்டுங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லா இட்லியும் ஊற்றி வச்சுக்கலாம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறேங்க. ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்கிறேங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இட்லி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்தாச்சு. பார்க்கலாம். இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. மாவு வந்து இது போல் நான் கொஞ்சம் திக்காகவே கரைச்சிக்கோங்க. இப்போது எல்லா இட்லி தட்டுலேயும் மாவு ஊற்றி எடுத்துக்கலாங்க. இது போல் இட்லி செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இட்லி வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது போல் இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க. இட்லி நல்லா வேகட்டும். அடுத்ததாக நம்ம குழம்பு செய்கிறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பாவக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்காக காயெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நைட்டே பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரெல்லாம் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டாங்க. தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கூடவே பார்த்திங்கன்னா புளியும் ஊற வச்சு வச்சுட்டாங்க. காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி தண்ணியில் பச்சை தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். டைம் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இது போல் கட் பண்ணி வச்சுட்டா காலையில் நேரத்தில் அவசர அவசரமாக சமைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நல்லா வேகக்கூடாதுங்க, கொஞ்சம் பிளான்ச் ஆகி வந்தாலே போதுங்க. ஏன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். அதனால் எப்பயுமே காலிஃப்ளவர் சமைக்கும் போது இது போல் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் சரி, வறுவல் செய்கிறதா இருந்தாலும் சரி, இது போல் நான் என்ன போல் பொரிக்கிறதா இருந்தாலும் சரி, அது போல் செஞ்சுக்கலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறாங்க. உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து காலிஃப்ளவரை பிளான்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பலாம் கொதித்து வேகக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டு பபுள்ஸ் வந்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு காலிஃப்ளவர் நல்லா ஆறட்டும். இப்போது தண்ணி வடிக்கிற குழியில் கொட்டி வச்சுட்டாங்க. அடுத்ததாக நம்ம சட்னி அரைக்க போகிறோங்க, வேர்க்கடலை சட்னி. அதுக்காக ரெண்டு பூண்டு, ஒரு வரமிளகா, வேர்க்கடலை அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான மெனு தாங்க, இருந்தாலும் நம்ம டக்கு டக்குன்னு சமைச்சு முடிச்சிடலாம். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும். கேஸ் கம்மி வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்ததை தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் இந்த அளவுக்கு வந்து பிளான்ச் ஆகி வெந்துக்கணும். ரொம்ப வேகக்கூடாது. ஓரளவுக்கு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு, மரத்தில் கொட்டி வச்சுக்கிறாங்க. ஆறுனதுக்கப்புறமா சட்னி அரைச்சிக்கலாம். இப்போது வேர்க்கடலை வறுத்த கடாயிலே பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியல் செய்யறதுக்காக பாவக்காயையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் பாவக்காவை பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் போடாமல் ட்ரையாக வறுத்துட்டு பொரியல் செய்யும்போது பார்த்திங்கன்னா பொரியல் வந்து கசக்காமல் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா இது போல் தாங்க செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்க? இப்போது சட்னி செஞ்சுக்கலாங்க. புதினா சட்னிக்காக கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரியணும். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மூணு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் அஞ்சு சேர்த்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா குட்டீஸெல்லாம் சட்னி புதினா சட்னி சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால காரம் வந்து கம்மியாக தாங்க சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் விருப்பமாக இருக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயமெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற பழுத்த தக்காளியை நாலு தக்காளி சேர்த்துக்கிறாங்க. புளி கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். சட்னி அரைக்கும் போது புளி சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகவே வதங்கணுங்க. தோலெல்லாம் மேலே தக்காளியோட மேலே இருக்கிற தோலெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. புதினா சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வதக்கட்டும். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியல் செஞ்சுக்க போகிறோம். அதுக்காக கடாயில் அதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் அரை வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. பாதி போட்டாலே போதும். ஏன்னா பாவக்காய் வந்து ரெண்டே பாவக்காய் தாங்க எடுத்துருக்குறேன். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா வதக்கினதுக்கப்புறமா நல்லா பெரிய தக்காளியை ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க, அதை சேர்த்துக்கிறாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் பாவக்காய் பொரியலில் புளி சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதனால் தக்காளி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. புளிப்பு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் பாவக்காய் பொரியல். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளியில் வந்து தக்காளி நல்லாவே சாஃப்டாக வேகணுங்க. இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து அந்த அளவுக்கு சாஃப்டாக வேகலை. அதுக்காக பார்த்திங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா தக்காளி வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு நல்லா மசித்தோம் அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக வந்து வெந்து வந்துடுங்க. இது போல் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். தக்காளி எந்த டிஷ் செய்கிறதா இருந்தாலும் தக்காளி வெங்காயம் நல்லா சாஃப்டாக இது போல் வதங்கினதுக்கப்புறமா நம்ம சமைச்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் கரண்டி வச்சு இது போல் மசிச்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வந்து வதங்கிடும். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க இந்த பாவக்காய் பொரியல் செய்கிறது. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் செஞ்சு பார்க்குறேன். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு மேஷானதுக்கப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறாங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுக்கிற பாவக்காயை சேர்த்துக்கலாங்க. பாவக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப வறுக்கக்கூடாது, இந்த அளவுக்கு வறுத்தாலே போதுங்க. இந்த வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வந்து பாவக்காய் வெந்துட்டு தாங்க இருக்கும். இதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி ஊற்றி வேக வச்சு எடுத்தோம்னா பாவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா இந்த கடாயிலே நல்லா வந்து வறுபடட்டும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துக்கலாம். புளி ரொம்ப சேர்த்துட்டாலும் புளிப்பாக அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. கரெக்டாக சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் புளிங்க, ரெண்டு பாவக்காய்க்கு குட்டி லெமன் சைஸ் புளி வந்து கரெக்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி பாவக்காய் வெந்து வரட்டுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம புதினா சட்னிக்கு பார்க்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி மேலே இருக்கிற தோலெல்லாம் வர வரைக்கும் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு பீஸ் அளவு கொஞ்சமாக ஒரு பெரிய பீஸ் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்த்தாலும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, தேங்காய் சட்னி மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தாலே போதுங்க.
இதுக்கப்புறமா கட் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. நேற்றே பார்த்திங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் அம்மா. அதனால் இன்றைக்கி காலையிலே வந்து சட்னி செஞ்சுட்டாங்க. சட்னி செஞ்சுட்டா இட்லிக்கு சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த புதினா சட்னி. முக்கியமாக பார்த்திங்கன்னா மில்லட்ஸ்க்கு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கம்பு மாவும் ராகி மாவும் சேர்த்து தோசை மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த புதினா சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்ங்க. அந்த சிக்ஸ்டி ஃபைவோடு இந்த புதினா சட்னி தொட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதை வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு நல்லா சுருளை வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை சட்னி வந்து அரைச்சிக்கலாங்க. வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் ரெண்டு பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுக்கிற மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. பூண்டும் மிளகாவும் வேர்க்கடலையோடு வறுத்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி, கொஞ்சம் நிறைய வந்து கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பு பார்த்திங்கன்னா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சட்னியெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைனா கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா தோல் எடுத்து வச்சுக்கிற வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சா வேர்க்கடலை சட்னி பார்த்திங்கன்னா ரெடி. உங்களுக்கு தேவை இருந்தால் தாளித்து கூட சாப்பிட்லாங்க. அடுத்ததாக பாருங்கள், புதினா வந்து புதினா சட்னி வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க. சூப்பராக பாருங்கள், புதினா கலரெல்லாம் மாறிட்டு நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாய் வச்சுக்கிறேன். கடாய் சூடானதுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு செய்ய போகிறோங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. அதுக்காக எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் தான் புளிக்குழம்புக்கெல்லாம் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கிறேன். இந்த புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. களி கூடலாம் களி சூடான சாதத்தோடலாம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். முக்கியமாக எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கணுங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளியை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு இந்த அளவுக்கு வந்து அரைச்சி சேர்த்துக்கலாங்க. அரைச்சி இந்த மாதிரி சேர்த்து புளிக்குழம்பு செய்யும்போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி சுருண்டாக வதங்கி எண்ணெல்லாம் பிரிஞ்சு வரணுங்க.
இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறாங்க. அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு தேவை இருந்தால் அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பரான பாவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் கூட சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா எப்பவும் பாவக்காய் பொரியலில் தேங்காய் சேர்க்க மாட்டேன். இதுவே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் டேஸ்டியான பாவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கசப்பு வந்து லைட்டாக தாங்க இருக்கும், சாப்பிடக்கூடிய கசப்பாக தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. எண்ணெய்லாம் பாருங்கள் ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்து வதங்கணுங்க. நம்ம தக்காளி கட் பண்ணி போட்டு வதக்கிறத விட இது போல் அரைச்சி போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக மிளகாய் பொடி சேர்த்துக்கிறாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ணி அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போவும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா இப்போ மூடி வச்சுக்க போகிறேன். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக வந்து வதங்கியாச்சு. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கலாங்க. தண்ணியில் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி நல்லா வந்து எண்ணெயெல்லாம் போடாமல் வறுத்து வச்சுக்கிறாங்க. அதை சேர்த்துடலாம். இது போல் வறுத்து சேர்த்து குழம்பு செய்யும் போது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வழுவழுப்பு தன்மையில் இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் கூடவே வந்து பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு எந்த கொட்டை விருப்பமாக இருக்குதோ அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. காராமணி, அவரைக்காய், அவருடைய கொட்டை, அது உங்களுக்கு எந்த கொட்டை விருப்பமாக இருக்குதோ அதை சேர்த்து செய்யலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கொட்டையை சேர்க்காம அது அவர் இந்த வெண்டைக்காய் மட்டுமே கூட போட்டு செய்யலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஒரு நல்லா கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுக்கிறாங்க. அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காயெலாம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காவை அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா புளியும் சேர்த்து கொதிக்க வச்சா குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் போடாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்குங்க. புளி கரைச்சி வச்சுக்கிற புளியை வந்து குழம்புல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்தாலையும் அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு மீடியமாக சேர்த்து செஞ்சுக்கோங்க. நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மிளகாய் பொடி, உப்பு சேர்த்துக்கலாம். காரம் பார்த்திங்கன்னா இதுவே கரெக்டாக தாங்க இருக்கும். குட்டீஸ் சாப்பிட்றதுனால காரம் வந்து கம்மியாகவே செஞ்சுக்கிறேன். உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கொதிக்கிட்டோம். குழம்பு நல்லா கொதித்து வற்றி வரணுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தால் சூப்பரான வெண்டைக்காய் புளி குழம்பு வந்து ரெடி ஆகிடும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மூடி வச்சு நல்லா வந்து குழம்பு வந்து கொதிக்கிட்டோம். அடுத்ததாக நம்ம காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா வந்து கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தாராளமான பாத்திரம் வச்சுக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறாங்க. நான் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பொரிக்கும் போது அரிசி மாவு போட்டு கொஞ்சம் பொரிச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும் மேலே. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா கடலை மாவு எடுத்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க. மிளகாய் தூள் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து சின்ன டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. உப்பு சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்க போகிறாங்க. நம்ம என்ன தான் ஹெல்த்தியாக கொடுத்தாலுமே கொஞ்சம் வந்து கலராக கொடுத்தா தான் குட்டீஸுங்கெல்லாம் நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை இருந்தால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விடவே இது போல் வீட்டில் நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கடையில் வந்து அந்தளவுக்கு வந்து வாங்கி கொடுக்காதீங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முதல்ல பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சேர்க்காம மாவை வந்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இந்த மாவெல்லாம் மாவு, உப்பு, மிளகாய் தூள் இதெல்லாம் வந்து இந்த மாவோடு சேர்ந்து நல்லா ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணுங்க. மிக்ஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து மசாலா கலக்கிறதுல தாங்க டேஸ்ட் வந்து இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து மாவு வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சின்ன டம்ளரில் சேர்த்தா வந்து கரெக்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூ காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க செய்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் ரெண்டு மூணு டைம் செஞ்சுக்கிறோங்க. குட்டீஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. கடையில் சாப்பிட்றத விடவே இது டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னதுனால அம்மா வந்து இன்றைக்கி ரெண்டு பெரிய பெரிய காலிஃப்ளவர் வந்து வாங்கின்னு வந்துட்டாங்க. வாங்கின்னு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேங்க. நல்லா மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம பிளான்ச் பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவர் சேர்த்துடலாங்க. காலிஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவும் காலிஃப்ளவரும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து பொரித்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹைஜீனிக்காக செய்வாங்களா அப்படின்றது டவுட்டு தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக சிக்கன் மாதிரியே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், மசாலாவெல்லாம் கலந்துட்டால் ரொம்பவே சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நாம் வீட்டிலே செய்ய போகிறோம். கடாயில் எண்ணெய் வந்து ஊற்றி நல்லா சூடு பண்ணிட்டேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரே ஒரு காலிஃப்ளவர் மட்டும் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிற பூ காலிஃப்ளவரெல்லாம் வந்து இதே போல் பொரித்து எடுத்துடலாங்க. ரொம்பவே இன்றைக்கி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் குட்டீஸ் கொடுக்க போகிறோம். மாவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்ததுனால இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிக்ஸ்டி ஃபைவ்லாம் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். அதிகமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதிக அதிகமாக போட்டு பொரித்து எடுக்கிறத விட இது போல் கம்மி எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்க்குலேருந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சிங்க அவங்களுக்கு. அதனால் வீட்டில் பார்த்திங்கன்னா இப்போது அடிக்கடிக்கு செஞ்சு கொடுக்குறோம். இப்போது கா காலிஃப்ளவரெல்லாம் போட்டுட்டு உடனே மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து மேலே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா
காலிஃப்ளவரில் பார்த்திங்கன்னா மாவெல்லாம் நல்லா பிடிச்சி சூப்பராக வெந்து வரும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் பாருங்கள், எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து மாவு இந்த மாதிரி காலிஃப்ளவர் பக்கோடா சில்லி எதுனாலும் வச்சுக்கலாங்க. அது மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரில் மாவெல்லாம் ஒட்டாமல் எண்ணெயிலே பிரிஞ்சு போயிடும். அது போல் செஞ்சிங்கன்னு செஞ்சால் டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இது போல் கரெக்டாக மாவு வந்து பக்குவமாக கலக்கி இது போல் செஞ்சோம் அப்படின்னா மாவு வந்து காலிஃப்ளவரோட நல்லா வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்தாச்சு. நல்லா வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா பொன்னிறமாக வேக வைங்க. கேஸ் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு அப்போ தான் பார்த்திங்கன்னா மா காலிஃப்ளவர் வந்து உள்ளே நல்லா வெந்துட்டு மேலே நல்லா மொறு மொறுன்னு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா சில்லி எதுனாலும் சொல்லலாங்க. காலிஃப்ளவர் சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வெளியே வந்து மழைங்க. மழைக்கேற்ற சுட சுட சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட்டு கொடுக்க கொடுக்க சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்கங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற மாவெல்லாம் இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியான சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா வற்றி ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்க்கலாங்க. இப்போ என்னென்ன சமையல் சமைச்சோம் அப்படின்றத பார்த்துடலாமா? சாதம் கூடவே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பச்சை பட்டாணியும் போட்டு புளிக்குழம்புங்க. அதுக்கப்புறமா நம்ம செஞ்ச புதினா சட்னிங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு புதினா சட்னி செஞ்சுருக்கோம். வேர்க்கடலை சட்னி செஞ்சிட்டோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான பாவக்காய் பொரியல், காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லி, கூடவே வந்து நல்லா சூப்பரான சில்லிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.